anjugramam அருகே சுற்றுலா வந்த கல்லூரி மாணவர் கடல் அலையில் சிக்கி பலி. நெல்லை மாவட்டம் வடக்கன்குளம் பகுதியில் உள்ள ஒரு கல்லூரியில் வெளிமாநிலம் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இவர்களில் சிலர் விடுதியில் தங்கி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று சுமார் முப்பது மாணவர்கள் ஆட்டோவில் குமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகே உள்ள ரஸ்தாகாடு கடற்கரைக்கு சுற்றுலா சென்றனர். அவர்கள் கடற்கரையில் கால் நனைத்தபடி விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ராட்சத அலை ஒன்று எழுந்து வந்தது. இந்த அலையில் தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த முதலாம் ஆண்டு மாணவர் பதினேனி ஜெயந்த் சாய், வயது பதினெட்டு மற்றும் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த மாண்டவா தருண் ஆகியோர் சிக்கினர். அவர்களை ராட்சத அலை கடலுக்குள் இழுத்துச் சென்றது. இதைப் பார்த்து அதிர்ச்சி அடைந்த சக மாணவர்கள் கதறிக் கூச்சலிட்டனர். இதனைக் கேட்டு அங்கிருந்தவர்கள் அலையில் சிக்கிய மாணவர்களை மீட்கும் பணியில் இறங்கினர். இதில் மாண்டவா தருண் மட்டுமே மீட்கப்பட்டார். அவரை சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தீயணைப்பு மற்றும் கடலோர போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் விரைந்து வந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ரஸ்தாகாடு பொழிமுகம் கடலில் பதினேனி ஜெயந்த் சாய் உடல் மிதந்துள்ளது. உடனடியாக மரைன் போலீசாரும் தீயணைப்புப் படையினரும் விரைந்து சென்று பதினேனி ஜெயந்த் சாய் உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இச்சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.